அஸ்ஸலாமு அலைக்கும். PEACE NIKKAH MATRIMONYயின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொலியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதிதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு போன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை நமது நிறுவனத்தின் போன் நம்பர் தொடர்பு கொண்டு தெரிவிக்கவும். மேலும் இதே போன்ற தொடர்ச்சியாக வரன் விவரங்களை நீங்கள் பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். சரி வாங்க வரன் விவரங்களை பார்க்கலாம். இந்த வாரத்திற்கான வரன்கள்.
தமிழ் முஸ்லிம் முதல் மணம் ஆண் வரன்கள். பதிவு எண் PNM 19709. மணமகன் பெயர் முகமது ராஜா நஜிமுதீன். அத்தா பெயர் சாதிக் பாட்சா. அம்மா பெயர் ஜீனத் பேகம். வயது 29. படிப்பு BSc. வேலை சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ். வருமானம் 25,000. இருப்பிடம் ஒத்தக்கடை, மதுரை. எதிர்பார்ப்பு 28 வயதிற்குள், படிப்பு அவசியமில்லை. பதிவு எண் PNM 19712. மணமகன் பெயர் காதர் அன்சாரி. அத்தா பெயர் முகமது சலீம். அம்மா பெயர் ரஹிமா பானு. வயது 29. படிப்பு BE mechanical. வேலை புரொடக்ஷன் சூப்பர்வைசர். வருமானம் 35,000. இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 26 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 19718. மணமகன் பெயர் நஜீர் சதாம் ஹுசைன். அத்தா பெயர் நாசர். அம்மா பெயர் ராபியா. வயது 29. படிப்பு BSc diploma. வேலை ஓன் பிசினஸ். வருமானம் 70,000. இருப்பிடம் பெரியகுளம், தேனி. எதிர்பார்ப்பு 25 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 19719. மணமகன் பெயர் முகமது ரிஸ்வான். அத்தா பெயர் முகமது நஜீபுதீன். அம்மா பெயர் ஜம்ருதீன் பிவி. வயது 32. படிப்பு BSc IT. வேலை ஓன் பிசினஸ். வருமானம் 25,000. இருப்பிடம் ராம்நாடு. எதிர்பார்ப்பு 28 வயதிற்குள், படிப்பு அவசியமில்லை. பதிவு எண் PNM 19725. மணமகன் பெயர் முகமது உஸ்மான். அத்தா பெயர் சிக்கந்தர் பாட்ஷா. அம்மா பெயர் மகபூ பீவி. வயது 28. படிப்பு BE civil engineer. வேலை செல்ஃப் இன்ஜினியர். வருமானம் 25,000. இருப்பிடம் விருதுநகர். எதிர்பார்ப்பு 25 வயதிற்குள் 10th அல்லது +2 ஆலிமா படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். தமிழ் முஸ்லிம் முதல் மணம் பெண் வரன்கள். பதிவு எண் PNM 19759. மணமகள் பெயர் அஃப்ரியா ஃபாத்திமா. அத்தா பெயர் அப்துல் ஹக்கீம். அம்மா பெயர் சையது ராபியா. வயது 23. படிப்பு MSc BEd. இருப்பிடம் உத்தமபாளையம், தேனி. எதிர்பார்ப்பு 29 வயதிற்குள் எனி டிகிரி படித்த கவர்மெண்ட் வேலை, டீச்சர் வேலையில் உள்ள மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 19785. மணமகள் பெயர் ஃபௌமிதா. அத்தா பெயர் சாகுல் ஹமீது. அம்மா பெயர் பர்வீன். வயது 29. படிப்பு BA English ஆலிமா. இருப்பிடம் கொடைக்கானல். எதிர்பார்ப்பு 33 வயதிற்குள் BE அல்லது எனி டிகிரி படித்த ஓன் பிசினஸ், வெளிநாட்டில் வேலை பார்க்கும் மணமகனை எதிர்பார்க்கிறார்.
பதிவு எண் PNM 19787. மணமகள் பெயர் ஃபரிது ரக்ஷானா. அத்தா பெயர் ராஜா மைதீன். அம்மா பெயர் யாஷ் பர்வீன். வயது 26. படிப்பு பிகாம் ஆலிமா. இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 27 வயதிற்குள் பிஇ அல்லது மாஸ்டர் டிகிரி படித்த நல்ல வேலை இல்லை ஓன் பிசினஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 19788. மணமகள் பெயர் ஹாஸ்லின் ஃபாத்திமா. அத்தா பெயர் நஜிமுதீன். அம்மா பெயர் சரிஃபா பேகம். வயது 18. படிப்பு பிஎஸ்சி. இருப்பிடம் சிவகங்கை. எதிர்பார்ப்பு 26 வயதிற்குள் பிஇ படித்த கவர்மெண்ட் அல்லது ஐடி வேலையில் உள்ள மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 19790. மணமகள் பெயர் ரம்ஜான் பேகம். அத்தா பெயர் கஜினி முகமது. அம்மா பெயர் சபிதா பேகம். வயது 21. படிப்பு பிபிஏ. இருப்பிடம் தென்காசி. எதிர்பார்ப்பு 28 வயதிற்குள் எனி டிகிரி படித்த IT company அல்லது கவர்மெண்ட் வேலையில் உள்ள மணமகனை எதிர்பார்க்கிறார். தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண் வரன்கள். பதிவு எண் PNM 19786. மணமகன் பெயர் அப்துல் மஜீத். அத்தா பெயர் சிக்கந்தர். அம்மா பெயர் ஆசியா பேகம். வயது 31. படிப்பு ITI. வேலை டெக்கரேஷன். வருமானம் 25,000. இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 25 வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 19796. மணமகன் பெயர் சையது அப்சல் இப்ராஹிம். அத்தா பெயர் அய்யூப் கான். அம்மா பெயர் ஜாஸ்மின். வயது 30. படிப்பு பிஎஸ்சி. வேலை HSBC bank. வருமானம் 45,000. வேலை HDFC bank. இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 29 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 19798. மணமகன் பெயர் முகமது யூசுப். அத்தா பெயர் ஷேக் அலி. அம்மா பெயர் ரஹிமா ஜான். வயது 38. படிப்பு MCA. வேலை அனலிசிஸ். வருமானம் 70,000. இருப்பிடம் தஞ்சாவூர். எதிர்பார்ப்பு 35 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 19865. மணமகன் பெயர் அப்துல் சமது. அத்தா பெயர் ராஜா முகமது. அம்மா பெயர் முகமதா பீவி. வயது 33. படிப்பு பிகாம் CA. வேலை ஓன் பிசினஸ். வருமானம் 45,000. இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 19868. மணமகன் பெயர் நவாஸ்கான். அத்தா பெயர் ஷேக் மைதீன். அம்மா பெயர் ஜீனத் பீவி. வயது 43. படிப்பு +2. வேலை ஓன் பிசினஸ். வருமானம் 25,000. இருப்பிடம் சிவகங்கை. 40 வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். தமிழ் முஸ்லிம் மறுமண பெண் வரன்கள். பதிவு எண் PNM 19720. மணமகள் பெயர் அசிமா பேகம். அத்தா பெயர் ஷேக் பாபு. அம்மா பெயர் சாரா. வயது 26. படிப்பு BA BEd. வேலை டீச்சர். வருமானம் 25,000. இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 32 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலையில் உள்ள மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 19747. மணமகள் பெயர் ஜாஸ்மின். அத்தா பெயர் சகாபுதீன். அம்மா பெயர் நூர்ஜஹான். வயது 26. படிப்பு +2. இருப்பிடம் புதுக்கோட்டை. 32 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 19767. மணமகள் பெயர் தானிஷா. அத்தா பெயர் அப்துல் ஹதி. அம்மா பெயர் சாஜிதா பேகம். வயது 26. படிப்பு 10th.
இருப்பிடம் கோயம்புத்தூர். எதிர்பார்ப்பு 32 வயதிற்குள் 10th அல்லது +2 படித்த மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 19774. மணமகள் பெயர் ஜெரினா பேகம். அத்தா பெயர் ஜாகிர் உசேன். அம்மா பெயர் அன்சுரா பேகம். வயது 34. படிப்பு +2. இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 40 வயதிற்குள் 10th அல்லது +2 படித்த நல்ல வேலை அல்லது பிசினஸ் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 19778. மணமகள் பெயர் ஜெயிலா நிஷா. அத்தா பெயர் கவுஸ் மைதீன். அம்மா பெயர் சிக்கந்தர் பீவி. வயது 27. படிப்பு MSc. இருப்பிடம் திண்டுக்கல். எதிர்பார்ப்பு 29 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலையில் உள்ள மணமகனை எதிர்பார்க்கிறார்.